ஹாய், ஹலோ, வணக்கம். உங்களோட கஸ்தூரி பாயை பாருங்களா. ஏதோ அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட்டர் மாதிரி ரொம்ப தீவிரமாக உட்காந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்காவ பாருங்களா. இதில் ஒரு மேற்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட கஸ்தூரி பாய் வந்து பள்ளிக்கூடத்துக்கே போகலை. நான் சும்மா ஃபன்னுக்காக தாங்க சொல்கிறேன், நீங்கள் உடனே சண்டைக்கு வந்துடாதுங்க. எம்மா அப்படி சின்சியராக என்னத்தை பார்த்துட்டு இருக்கா?
நகை விலையை பார்க்கேன்.
எங்கே இருக்கு?
என்ன போட்டிருக்கு? ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபா.
அது மட்டும் உனக்கு எப்படி தெரியும்? அது மட்டும் எப்படி உனக்கு பேப்பரில் எல்லாம் தெரியும் கரெக்டாக?
தெரியும்.
ஏம்மா சொல்லுமா. எங்கள் அம்மா எந்த பேப்பர் கொடுத்தாலும் இந்த, அதாவது அவங்க ஸ்கூலுக்கெல்லாம் போனதில்லை தான், ஆனாலும் என்னென்னா அந்த என்னது இது நகை விலை போட்டிருப்பாவ தெரியுமா, அந்த பக்கத்தை எங்கள் அம்மா கரெக்டாக எந்த பேப்பர் கொடுத்தாலும் எடுத்துருவா.
என்ன போட்டிருக்கு போய் பாரு.
அது எப்படிம்மா?
அது எனக்கு பிடிச்சிருக்கு பார்க்கேன்.
ஐயா, வேற ஹெட் நியூஸ் எங்கே இருக்குது சொல்லு பார்ப்போம்.
யாரை கெட்ட நியூஸ் எல்லாம் நான் பார்க்க மாட்டேன், இதை மட்டும்தான் பார்ப்பேன்.
சரி, அதை எதுக்கு நீ பார்க்கா டெய்லி?
நகை எடுக்கணும், அதுக்கு பார்க்கேன். குறைஞ்சா எடுக்கணும்.
ம், அப்படி எவ்வளோ எடுத்திருக்கா?
எடுக்கலை, இனி எடுப்பேன்.
எப்படி எடுப்பா?
ஆ, பணம் கொடுத்து எடுப்பேன்.
பணம் எங்கேருந்து வரும்?
ஆ,
நீ வேலைக்கும் போகல?
உழைக்கணும், எடுக்கணும்.
ம்,
என் மோன் உழைக்க நான் எடுப்பேன்.
யாரு?
என் இளைய மோன்.
ஓகே, சீக்கிரம் எடுக்கணும் பார்த்துக்கிடுங்க. எங்கள் அம்மைக்கு ஒரு காப்பு எடுக்கணும். ஓகேவா? Thank you சொல்லுமா.
Thank you.